அல்லா சொன்னானா இல்லையா உங்களுக்கு வாலிபம் என்பது

வாலிபத்தினுடைய சக்தி என்பதாக நீ நினைப்பா என்று சொன்னால் அல்லா அந்த வாலிபத்தினுடைய சக்தியை பேசவில்லை ஒரு மணி நேரத்திலே இத்தனை மதுபாட்டில்களை நான் குடித்து முடித்து என்பதாக நீ பெருமையாக பேசுவா என்று சொன்னால் வாலிபம் சக்தியானது என்பதாக அல்லாஹ் பேசினாலே அந்த சக்தியை அல்லாஹ் பேசவில்லை எனது செல்போனை எடுத்துக்கொண்டால் பத்துக்கும் அதிகமான பெண்களினுடைய நம்பர் இருக்கிறது நான் நினைத்தால் எந்த பெண்ணையும் என் பக்கம் கவர முடியும் என்பதாக பெருமை